வணக்கம் அவர்கள். இந்த வீடியோல என்ன திரும்பி பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால், இந்த புலம்பெயர்ந்தவர்களுடைய பணமும் யாழ்ப்பாணத்திலேயோ ஊர்லயோ வட மாகாணத்துல வடகிழக்குல இந்த என்ன செய்யுது அப்படின்ற பற்றியும், இது சம்பந்தமாக உண்மையில என்ன பிரச்சனை, உண்மையில யாழ்ப்பாணத்துல சரி வட இடத்துல சரி நடக்கின்ற முக்காவாசி பிரச்சனைக்கு என்ன அடிப்படை காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தால் புலம்பெயர்ந்தவர்களுடைய பணமாக தான் இருக்கும். இல்லைன்னு சொல்லி சொன்னால் அந்த பணத்தால இயங்குகின்ற யாரோ ஒரு ஆட்களை தான் இருப்பினும் மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையுமே நாட்டுல இல்லைன்னு சொல்லி சொல்லிக்கொள்ளலாம். ஆஹ் தமிழர்களுக்கு தமிழர்களால் ஏற்படுற பிரச்சனைன்னு சொல்லி சரியா, வேற ஆக்கள் வேற சக்திகள் அரசாங்கத்தின் பிரச்சனை எல்லாம் இருக்குது. அதை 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 ஒரு பக்கத்துல வைப்போம். இங்க எங்களுக்கு எங்கண்ட ஆக்களாலே என்னென்ன பிரச்சனை நடக்குன்றதான் பார்க்க போறோம். இதுல முதல் விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால் மிதமிஞ்சிய பணம். இந்த மிதமிஞ்சிய பணத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தால் புலம்பெயர்ந்த தமிழர்களும் சரி இல்லை ஊர்ல இருக்கிற தமிழர்களும் சரி, இவைக்கு வந்து ஒரு பணம் என்றா என்ன, அந்த பணத்தை வந்து எப்படி ஹேண்டில் பண்றது, இந்த பணத்தை உழைச்சிட்டா அதுக்கு பிறகு என்ன செய்யறன்றதுமே தெரியாது. பணம் உழைக்கிறன்றது வந்து சாதாரண ஒரு விஷயம். காரணம் அது கழுதையும் உழைக்கும் குதிரையும் உழைக்கும். ஆனா அதுக்கு பிறகு அந்த வர்ற ப பணத்தை நீங்க எப்படி வந்து பயன்படுத்துறீன்றத வச்சுதான் நீங்க மனுஷனா இல்ல விலங்கான்றதை வந்து முடிவு பண்ண போகுது. அப்ப அங்க பணமும் வந்து இப்ப முடிவு பண்ண போகுது. காரணம் அங்க பணம் ஒரு முக்கியமான ஒரு காரணியா உங்க கையில வந்துடும். காசு கூட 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 உங்களோட இயல்பு வந்து காசுக்கு ஏற்ற மாதிரி மனிதர்கிட்ட மாறிக்கொண்டிருக்குது. அது சாதாரணமாக மாறுற ஒரு விஷயம்தான். ஆனால் தமிழர்களை பொறுத்த வரைக்கும் வந்து படு வேகமாக மாறி கடைசியில காசுக்கும் அவைக்கும் வந்து வித்தியாசமே தெரியாத அளவுக்கு கழுத்தளவுக்கு வந்துடும். சரி, இங்க புலம்பெயர்ந்தாக்களை அநேகமா பார்த்து கொண்டால் கஷ்டப்பட்டு உழைக்கணும் எல்லாம் சரி, நல்ல விஷயம். இங்க இருந்து போய் கஷ்டப்பட்டு உழைக்கிறன்றெல்லாம் சாதாரண ஒன்று இல்லை அந்தந்த நாடுகள்ல. ஆனா அதுக்கு பிறகு அவைக்கு என்னதுன்னு சொன்னா அந்த வர்ற காசை என்ன செய்யறன்னு தெரியாம போயிடும். இதுக்கு ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா காசு என்றா என்ன, அது எப்படி உருவாகுது, அது எப்படி இயங்குதுன்ற அந்த அடிப்படை புரிதல் இல்லாமல் இருக்கிறதா, அதாவது தமிழர்களுக்கு அது அடிப்படை புரிதல் இல்லாமல் இருக்கிறதா முதல் பிரச்சனை. ஆஹ் ஆரம்ப காலத்துல வந்து நீங்க உங்களுக்கு தெரியும், கொடுக்கல் வாங்கன்ற காசை வந்து இருக்கல பண்டம் மட்டும் தான் இருந்தது. பண்டம் மட்டும்னு சொன்னா நீங்க விதைகளோ வேற பழங்களோ இல்லை காய்ந்த விஷயங்களோ வந்து எல்லாத்தையும் சேகரிச்சு நீங்க பொருளா வச்சிருப்பீர்கள். உங்களுக்கு தேவையானதை வச்சுக்கொண்டு மிச்சத்துல மிக் மீதியா இருக்கிறத வந்து மேலதிகமா இருக்கிறத நீங்க மற்றவர்களுக்கு கொடுத்து அவைட்ட மேலதிகமா இருக்கிற பொருட்களை வந்து நீங்கள் வாங்கி கொள்வீர்கள். அந்த நேரத்துல என்ன முக்கியம்னு சொல்லி சொன்னால் இந்த பொருட்களை வந்து சேகரிச்சு வைக்கிறதா வந்து முக்கியம். அதனால நீங்க சேமிச்சு வைக்கணும் எல்லாத்தையும், சரியா? ஆனா அதுக்கு பிறகு வந்து அது இந்த பிரச்சனை அதுகளுக்குள்ள காணப்பட்ட பிரச்சனைகள், சனத்தொகை வளர்ச்சி, இடைத்தொடர்பு எல்லாம் கூடைக்கு தான் பணம் கண்டுபிடிக்கப்படுது. பணத்தின் வேலை என்னன்னு சொல்லி சொன்னா இது எல்லாத்தையும் வந்து கனெக்ட் பண்ணி எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் அந்த உராய்வு இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் அந்த பணம் பண்றதே கண்டுபிடிக்கப்படுது. அதுக்கு பிறகுதான் பணம் வந்துச்சு. அப்ப இந்த பணத்தின் வேலை என்னன்னு சொல்லி சொன்னால் பணத்தையும் வந்து அதே மாதிரியே என்ன விதைகள் மாதிரியோ இல்லை பழைய காய்கறிகள் மாதிரியோ இல்லை ஊறுகாய் மாதிரியோ வந்து சேமிச்சு வைக்க வழி கிடைக்கிறதா என்ன சொல்லி சொன்னால், அதாவது பணத்தை பண்டமாட்டுக்கு பதிலாக கண்டுபிடிக்கப்பட்ட பணத்தை அதே பண்டமாற்று முறையிலேயே பணத்தையும் பயன்படுத்துறதுக்கு வழி கிடைக்கிறதான் வந்து பணத்தால வர்ற மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாமே உருவாகுது. இது ஆரம்பத்திலேயே வந்து இந்த பணத்தை உருவாக்கியவர்கள் வந்து கண்டுபிடிச்சதால தான் உடனடியாக வந்து பணத்தின் முழு உரிமையும் வந்து மக்கள்கிட்ட கொடுக்காமல் பேங்க் அப்படின்னு சொல்லி ஒன்றை வச்சு அதுக்குள்ளால வந்து நடத்த வழிகிடணும். காரணமாக்கி தெரியும், பணத்தை வந்து மக்களுடைய முழுமை உரிமையா வீட்டை கொடுத்துட்டா அவங்க வீடுகளில் இறங்கு பட்டி பட்டியா வந்து சேமிச்சு தம்பிப்பாங்களுடைய அது இந்த உண்மையான அந்த இயல்பு வந்து இல்லாம போய் பணம் எல்லாம் முடங்கி கருப்பாயிரும், கருத்த பணம் ஆயிரும். அப்ப பணம் பண்றதாண்டா என்ன, ஓடிக்கொண்டே இருக்கணும். ஒரே இடத்துல இருந்துன்னு சொன்னா அது கருத்த பணம்.
ஆஹ் ஓடிக்கொண்டே இருக்கணும்னு சொன்னா அது வெள்ளப்பணம். ஓடிக்கொண்டே இருக்கிறதான் பணத்தின் பணத்தின் வேலையே என்ன, பணம் ஓடிக்கொண்டிருக்கணுன்றதுக்காக தான் அந்த பணமே உருவாக்கப்பட்டது. அதை சரியா செய்ய தெரியுமா இடங்கள் தமிழர்களுக்கு தெரியாது. எல்லாத்தையும் போட்டு வந்து மூடி வைக்கிறது. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல காசு கூடினோடனே என்ன செய்யணும்னு தெரியாம போயிட்டு ஒவ்வொரு காலம் கஷ்டப்பட்டு உழைச்சி உழைச்சி கொஞ்சம் காசு சேர்க்கிறது. அப்புறம் அதுக்கு என்ன செய்யணும்னு தெரியாம போய் என்ன சொன்னா டக்குன்னு என்ன சொன்னா கோயிலுக்கோ இல்லை இந்த மாதிரி யூடியூபருக்கோ இல்லை ஒரு அரசியல்வாதிக்கோ இல்லைன்னு சொன்னா இங்கே ஒரு கல்யாண செலவுக்கோ அல்லது ஹெலியை வச்சுக்கொண்டு சாமர்த்தியோடு செய்யறதுக்கோ இப்படி எக்கச்சக்கமான இது இருக்கு. அவையவே சேர்க்கிற பணத்தின் அளவை வச்சு அவை அந்த ஆடம்பரமோ இல்லை செலவழிக்கிற அந்த விதம் வந்து மாறுமே ஒழிய, ஆனால் அந்த செலவழிக்கிற இது வந்து அதாவது என்ன செலவழிக்கிற அந்த பண்புன்றதும் காசை எப்படி பயன்ப பயன்படுத்தணும்ன்ற அந்த தெரியாத அந்த தன்மையும் வந்து ஒரு காலமே மாறாது. அது உங்க கையில் அஞ்சு லட்சம் இருக்கலாம், சில பேர் ஐம்பது லட்சம் இருக்கலாம், சில பேர் ஐம்பது கோடி இருக்கலாம், உண்மையா தெரியாது. இப்ப சாதாரணமா நீங்க உங்களுக்கு சிம்பிளா நீங்க நினைக்கலாம் இப்படி இல்லையே தமிழாக்கள் காசுக்காரன் நல்லா தான் இருக்காங்க, ஒரு நாளும் இல்லை. ஒரு நல்ல உதாரணம் சொல்றேன். இந்த தமிழாக்களுக்குள்ளேயே இப்ப பெரிய பணக்காரன்னு சொல்ல போறால் லைக்கா தான். லைக்கா படம் எடுக்கிறான்னு சொல்லி போய் ஆரம்பத்துல நல்லா தான் இருந்துச்சு. விஜயின் முதலாவது படம் வந்து அது கத்தி அப்படின்றது மிகப்பெரிய ஒரு வெற்றி. அந்த நேரத்துல நூறு கோடிக்கு மேலே அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனால் அதுக்கு பிறகு வர வர ஏதோ எல்லாம் நடந்து கடைசியா நீங்க வடையை பார்த்தா தெரியும், ஒரு சாதாரண சினிமா அறிவு இருக்கிறவனுக்கே தெரியும், ரஜினின்ற மகள் மேல நம்பி நூறு நூறு கோடி முந்நூறு கோடி வந்து முதலில்லாமாண்டா தமிழ்நாட்டுல இருக்கிற எவனுமே அதை செய்ய மாட்டான். ஆனா லைக்கா வந்து செஞ்சது. சரி, அதுக்கு வேற ஏதாவது கல்லடியில் இருக்கான்னு கேட்டா இருந்திருக்கலாம். ஆனால் ரஜினி அந்த குடும்பத்தை நம்பி முந்நூறுல இருந்து அஞ்சூறு கோடி ரூபாய் காசை, இந்திய காசு ரூபாய் காசை வந்து முதலிட்டு அதுல எந்த ஒரு எதுவுமே எடுக்க இல்லாமலும் முக்கியமான பல நட்சத்திரங்களை வச்சுக்கொண்டு நிறைய தோல்வி படங்களையும் கொடுத்து வரிசையில வந்து லைக்கான்ற கம்பெனி இணைஞ்சிருக்குது. அதுக்கு பிறகு இப்ப இனி அடுத்த கட்டம் என்ன செய்ய போறோம்னு தெரியாத அளவில் வந்து எல்லாம் பிறகு போய் நிற்கிறோம். அதுக்கு நிறைய காரணம் சொல்லினோம். இருந்தாலும் நாங்கள் எங்களை பொறுத்தவரைக்கும் நாங்கள் எதை பார்ப்போம்னு சொன்னீங்கன்னா முதலாளியத்தான் வந்து பார்ப்போம். என்ன அவற்றை வினைத்திறன் சரி காணாதா, இல்லை வேறு உண்மையில அது இது உழைச்சதா அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய வரும். ஆனால் நாங்கள் எங்களை இந்த பதிவுல சொல்ற மாதிரி பணத்தை சரியான முறையில அவருக்கு பயன்படுத்த தெரியாம இருக்கின்றோம். நீங்க நிறைய பேர் நினைக்கிறீங்க நிறைய காசு உழைச்சிட்டால் ஈஸியா இருந்துடலான்ட்டு. அங்கதான் மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. நிறைய காசு வர வரத்தான் ஆபத்து வந்து பல ரூபங்கள்ல வந்து வரும். அது நிறைய பேருக்கு தெரிகிற இல்லை. நிறைய நிறைய பேர் நினைக்கிறான்னு சொன்னா காசு கூடிட்டேன்னு சொல்லி சொன்னால் பிரச்சனை இல்லை, டக்குன்னு நாங்கள் விலைக்கு வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறது. நீங்கள் சில மனிதர்களை விலைக்கு வாங்கலாம், சில சில விடயங்களை வாங்கலாம் அங்கே எங்களுடைய ஒட்டுமொத்தமாய் மனிதர்களையும் ஒரு நேரத்துல வாங்கவும் இல்லாது. மற்றபடி எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து காசால தீர்க்கலாம்ன்றாலும் இல்லை. அது உங்களுக்கு ஆரம்பத்துல தெரியாது. அது நீங்க உங்க காசெல்லாம் சேர்த்து அதுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும். அப்பைக்கு உங்களுக்கு ஒரு பெரும் ஆஹ் மன உளைச்சலை கொண்டு வரும். காரணம், உங்களோட காசு இருக்கும், எல்லா வசதியும் வீட்டுல இருக்கும். ஆனால் உங்களுக்கு அந்த தலையடி இந்த அந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு பெரிய தலையடி மாதிரி தெரியும். காரணம் என்னன்னு சொன்னா உங்களோட காசாலேயோ சொத்தாலேயோ அந்த பிரச்சனையை வந்து தீர்க்க முடியாத நிலைமையில உங்களுக்கே தெரியாது இப்ப என்னத்தை வந்து என்னத்தால அதை தீர்க்கிறன்ற தெரியாது. இப்ப இப்படித்தான் எக்கச்சக்கம். அதான் அந்த காசு நீங்கள் நிறைய பேர் காசு உங்கள்ட்ட இல்லை, அது வேற. காசு இருக்கிறவங்களோட வாழ்க்கை இப்படித்தான் போகுதுன்னு சொல்றோம். காரணம் உங்களுக்கு தெரியும், நாங்கள் வந்து பகிர்ந்து கொள்றோம்.
சரி, இப்படி இந்த காசுகள் வந்து அதாவது சரியான முறையில உழைச்சு அது சரி. அடுத்த அடுத்த கட்டம் என்ன, சரியான முறையில அதை செலவழிக்கணும். அதை சரியான முறையில் செய்யணும்னா அதை செய்ய தெரியாத சரி செய்ய தெரியாமல் அது ஒரு பழைய விதைகள் மாதிரி வந்து சேமிச்சு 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 கொண்டு வரைக்கிறதா என்ன சொன்னா அது வந்து குழப்புது. என்ன சொன்னா பணத்தின் இயல்பு அது ஓடுறோம், அது வந்து பாய்ஞ்சு கொண்டே இருக்கும் தண்ணி மாதிரி. அது அதுக்கு தான் கண்டுபிடிக்கப்பட்டது. நீங்கள் அதை வந்து கட்டாயப்படுத்தி திணிச்சு பொக்கலில வச்சு கொண்டு இங்கே அரிசி அப்பாக்கள் எதுகளெல்லாம் வச்சு முறக்க வைக்க ஒரு கட்டத்துல வந்து அழுத்தம் தாங்காம அது உங்களை வந்து ஒரு திசையை திருப்பும். ஏன்னு சொன்னா அது எப்படியாவது உங்களை செலவழிக்க வச்சிருக்கும். அப்ப இதுக்கு என்ன வேணும்னு சொல்லி சொன்னால் நீங்க சரியான முறையில காசை செலவழிக்கிறதுக்குரிய வழியையும் தெரிஞ்சிருக்கணும். அது உங்களுக்கு தெரியுமா? இடம் முக்காவாசி பேருக்கு இல்லை. அதுக்கு என்ன காரணம் என்றால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை நம்ம எல்லாருக்கும் இருபத்தி நாலு மணி தான் இருக்குது. ஆனா நீங்கள் அந்த வாழ்க்கையில முக்காவாசி மணித்தியாலத்தை வந்து என்ன செய்யணும்னு சொன்னா காசை உழைக்கிறதுக்கு வந்து அவாப்பட்டு அந்த மணி நேரத்தை அதுக்குள்ள செலவழிக்கிறீங்க. அப்ப அதுக்குள்ளேயே மொத்த நேரத்தை நீங்க செலவழிக்கிற அப்படின்னால அந்த செலவழிச்சு வர்ற காசு நல்லா வரும். ஆனா என்ன, அந்த காசை காப்பாத்துறதுக்கு என்னன்றது நீங்க படிக்காம விட்டுறீங்க. நீங்க முக்காவாசி தமிழர்களுக்கு இதுதான் பிரச்சனை. அது கோயிலுக்குள்ளாலேயோ இல்லை ஜோ சோ ஜோதிடம் பார்க்குறவனுக்குள்ளாலேயோ இல்லை அங்கே இங்கே என்று எங்கேயோ நீங்க உள்ள உடைய உழைப்பியன் மற்ற முதல்ல போய் கொண்டே இருக்கும். அப்படி இல்லை நீங்க சேமிக்கிறீங்கன்னு வைங்களேன், சேமிச்சு கொண்டு இருக்குது இல்லை, உங்களுக்கு மண்டையில பிரசவ வரைக்கும் கொண்டிருக்கும். இது என்ன செய்யலாம்? சரியா? இப்படி எக்கச்சக்கமான துன்பகான கருத்தெல்லாம் பார்த்துருக்கோம். சரி, இப்படியான நிலைமையில என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னால் இந்த ஊர்ல யூடியூபருக்கு உதவி வழங்குற வலிக்கிற காசுகள் சரி, இல்லது என்ன அரசியல்வாதிகளுக்கு காசு அனுப்புறன்றது சரி, இல்லது வீடு சும்மா ஒரு காணி இருக்கின்றதுக்கான வீடு கட்டணும் ஒன்று வலிக்கிறது சரி, இப்படி எக்கச்சக்கமான துன்பமான விளையாட்டுகளை ஊர்ல செய்யறதுக்கு வெளிநாட்டுக்கார காரணமே இந்த காசு எப்படி இயங்குதுன்றதை இந்த அடிப்படை விளங்காம தான். அது முக்கியமான கணக்கு விளங்குறன்றதை தாண்டி அதை விளங்குறது விரும்பலை என்றே சொல்லிக்கொள்ளலாம். அதுக்கு பிறகு என்ன அவைக்கு வரும் என்ன ஒரு ஈகோ, அங்க செஞ்சுட்டா இங்க ஒரு போட்டி, பக்கத்துல ஒரு வீடு இருந்தா இங்க ஒரு போட்டி, அவ்வளவு தான் அவங்க யோசிப்பாங்க. அதை தாண்டி யோசிக்கணும். இப்ப இது என்னன்னு சொன்னா ஒரு நரவமை பண்ண ஒரு சின்ன வட்டத்துக்கெல்லாம் யோசிப்பாங்க. ஆனா இதை நீங்கள் நினைச்சு பாக்குறீங்களா திருத்தலாமோட இல்லை, அவன் அவன் எப்படி நிற்பான்டா, நான் நானாயே அழிஞ்சு போறேன், அது பிரச்சனை இல்லை, உங்க சொல்லுகளும் நான் வாழணும்ன்றது எனக்கு இல்லை அப்படின்றத வந்து அநேகமான தமிழர்களுடைய இது. எங்களை பொறுத்த வரைக்குமே வந்து அது சந்தோஷமான விஷயம். நாங்கள் நிறைய விஷயங்கள் வீடியோக்கள் எல்லாம் போட்டுட்டு கூட அழிக்கிறோம் நாங்கள் என்ன சொல்லி சொன்னா இவங்களையே நாங்கள் திருத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு இதுலேயே அழிக்கிறோம் நாங்கள். இவங்க பேசாம அழிஞ்சு போடுவோம். ஏன்னா நாங்கள் அவங்களை அழிக்கிறது தானே, அவங்களே அழிஞ்சு போட்டோம். அதை நாங்கள் நாங்கள் அதை கண்டுக்காமலே விடுவோம், ஒரு புத்தர் மாதிரி கண்டுக்காமலே விடுவோம், அப்படியே பார்த்து கொண்டே இருப்போம், எது நடந்தாலும் நடக்கட்டும் அப்படின்ற மாதிரியே நடக்குது. சில வீடியோக்கள் தப்பி இவங்களோட பார்வைக்கு வருது. அப்படி ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. சரி, பார்த்த நீங்கள் உங்களோட இது சம்பந்தப்பட்ட உங்களை கமெண்ட் இதில் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.